கருத்துடைய பரிசுத்த நாமத்துக்கு சோதனம் உண்டாவதாக பிரியமானவளை தொடர்ந்து இந்த காணிலை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கத்திர ஆசீர்வதிப்பாராக இப்படிதான் ஒரு வசந்தை வாசிக்கிறேன் ஆதி ஆகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் என்னுடைய ஏழு பதினேழாம் வசந்த வாசிக்கிறேன் கவனிங்க பின்பு அவர் ஆதாமை நோக்கி நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விளக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியால் பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோட இதன் பலனை பூசிப்பாய் அருமையான கத்துடைய பிள்ளைகளே ஸ்திரியை பார்த்து ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டார் அதற்கு அந்த அம்மா சர்ப்பம் என்னை வஞ்சித்தது என்று சொன்னார் சர்ப்பத்தை அவர் கேட்கல சர்ப்பத்துக்கு ஒரு நியாய தீர்ப்பை கொடுத்தார் இப்ப ஆகாம் இடத்துல வந்து பேசும்போது பேசுறாரு நீ என் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் உன் மனைவியுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தப்படினால் நல்லா கவனிங்க சில நேரங்களில் ஆண்கள் தேவனோடு இருக்கிற உறவுல கத்தனோடு கூட பேசினார் என்று சொல்லி மனைவிட்ட பேசும்போது மனைவி கேட்கணும் அது கேட்காத பட்சத்துல நிறைய பிரச்சனைகள் காரணம் கேட்டால் இதுதான் காரணம் மனைவியுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்த பரிசுத்தவான்கள் பரிசுத்த வேதாந்தத்தில் இருக்கிறாங்க அதில் முதல் மனிதன் யாருன்னு கேட்டால் ஆதாம் ஆதாமை பார்த்த அவர் அப்படி தான் சொன்னார் நான் உனக்கு கொடுத்த நிபந்தனையை பிரமாணத்தை வார்த்தையை மீறி உன் மனைவியுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தபடினால் நல்லா கவனிக்கணும் ஆண்டு சொல்கிறார் பூமி உன்னிமித்தம் சபிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறார் ஒன்று ரெண்டாவது நீ உயிரோடுக்குனாலாம் வேறு வேறு சிந்திதான் என்ன செய்யணும் பாடுபட்டு வருத்தத்தோட பலன் என்ன செய்யணும் பூசிக்கணும் இன்னைக்கு நிறைய வருத்தத்தோடு தாங்க சாப்பிட்றாங்க வருத்தோடு சாப்பிட்றாங்க வருத்தோடு வேலைக்கு போறாங்க என்ன வாழ்க்கைங்க என்ன வேலை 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 வேலைன்னு சில ஆட்கள் பார்த்தீங்கன்னா வேலை வேலை வேலைனேயே வாழ்க்கை தொலைச்சவங்க நிறைய இருக்காங்க இங்க ஏ வாழ் சொன்ன ஒரு வார்த்தைக்கு சொன்னா நான் அந்த விருட்சத்தின் கரையை புசித்தேன் நான் சாகலை எனக்குள்ளே எந்த மாற்றமும் இல்லை அதனால் நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொன்ன உடனே இவன் என்ன செய்யணும் ஆண்டவரே ஏவள் நீர் தந்த மனைவி இப்படி சொல்கிறாள் நான் என்ன செய்யணும்னு கேட்டிருக்கணுமா இல்லையா இதெல்லாம் யாருமே கேட்கறது இல்லை கேட்குறதே கிடையாது அவன் சொன்னால் இவன் சொன்னால் அவா சொன்னால் இவாச்சொன்னான்னு கேட்டு குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனைகளை உருவாக்கி வச்சுருக்கீங்க அதெல்லாம் கருவ இருக்கணும் அதெல்லாம் அழிக்கணும் வேறோடு வேரோடு அழிக்கணும் வீட்டுக்குள்ள தவறான உபதேசங்கள் மனைவிடைய வாழ்க்கையிலையோ கணவுடைய வாழ்க்கையிலையோ பிள்ளையுடைய வாழ்க்கையில் வந்து விட்டால் குடும்பம் நரகமாகிவிடும் குடும்பம் நரகமாகிவிடும் சில ஆட்களுக்கெல்லாம் இன்றைக்கி வேலைக்கு புறக்க விருப்பம் இல்லை ஏன் தெரியுமா என்ன வேலை என்ன காரியம் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒருவர் இருக்கிறார் என்பதை அறிந்து வாழ கற்றுக்கொள்ளணும் பிரியமான தேவ ஜனமே இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் அறிய வேண்டிய சத்தியங்கள் அநேகம் இருக்கிறது பரசுத்த வேதாகமத்தில் கத்தவங்களுக்கு நல்ல காரியத்தை காரித்தை வைத்துக்கவும் கண்கள் திறக்கப்படணும் அவ கண் திறக்கப்பட்டுச்சு ஆதாமிய கண்கள் திறக்கப்பட்டுச்சு நிர்வாணிகளாக மாறினாங்க நம்ம கண்கள் திறக்கப்படும் பொழுது அதனால தான் பவுல் சொல்கிறாரு உங்களுக்கு பிரகாசம் உள்ள மனக்கண்ணை தந்துள்ள வேண்டும் என்று சொல்லி ஆனால் ரெண்டு குருந்தி நாள் நாளில் இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் மனதை குருடாக்கினான் இருக்குது மனசு குருடான பிறகு தெளிவான வாழ்வு இருக்காதுங்க தெளிவான போக முடியாது பயணிக்க முடியாது அதனால ஆதாம் வந்து வருத்தத்தோடு அதன் பலனை பூசித்தானா எதுக்காக மனைவிடைய சொல்லை கேட்டதுனால பாருங்க ஆதாம் ஏ வாழ்வுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் இது ஆபிரகாம் சாரோடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு என்ன சம்பவம்னு பெருக கேட்டீங்கன்னா பழுக பண்ணுவேன்னு சொன்னார் ஆனால் இப்போ இங்கே வந்து சாராள் வந்து என்ன சொல்கிறா ஆகாரை ஆபிரகாமுக்கு நியமிக்கிறாள் ஆகார் ஆகா சாராள் ஆகார்ட்ட கேட்கல ஆபிரகாம்கிட்ட கேட்கல சேர்த்து வச்சு கற்ப அப்போ நீ உன் மனைவியாக சாராளுக்கு செவி கொடுத்தாய் அப்படின்னா என்று சொல்கிறார் பெரும்பாலும் கத்துடைய வார்த்தையே அல்லல் தட்டாதபடிக்கு வார்த்தையை கீழ்ப்படுவோம் கத்துடைய வார்த்தையை நினைத்திருப்போம் கத்தோடைய ஆசிரிப்பார் காட் பிளஸ்